திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். திருநீற்று பதிகத்தினுடைய ஏழாவது பாடல். இந்த ஒரு சிலருக்கு வந்து விழித்து கொண்டிருக்கின்ற பொழுதே அவர்களுக்கு எந்த ஒரு விஷயமும் உள்ள போகாது. ஏதோ கேட்ட மாதிரியே இருக்கும். நமக்கு பார்க்கறதுக்கு அவர்கள் கேட்டுக்கொண்டு இருக்க இருப்பது போல தெரியும். ஆனால் அவர்களுக்கு எந்த செய்தியும் நாம சொன்னது எதுவுமே காதுக்குள்ள போயிருக்காது. அது அந்த மாதிரியாக ஒரு உறக்கத்தில் இருப்பார்கள். உண்மையிலேயே அது அவர்களுடைய விழிப்பு நிலை என்றாலும் அவர்களுடைய விழிப்பு நிலை அல்ல, அது ஒரு உறக்க நிலை. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், உடம்பிலே உள்ள ஒரு வேண்டாத பொருள் உள்ள இருக்கின்ற பொழுது, சிறப்பில்லாத பொருள் உள்ளே இருந்தால் அந்த அவர்களுக்கு இப்போ இந்த மாதிரியான ஒரு சோர்வு, ஒரு மயக்கம், எந்த ஒன்றிலுமே ஈடுபட முடியாத ஒரு தன்மை, அப்படியே ஈடுபட்டிருந்தாலும் கூட அதில் முழுமை பெற முடியாத ஒரு நிலை, இதெல்லாம் ஏன் வருகிறதுனா உடம்பின் உடைய பாதிப்பினால். அந்த பாதிப்பிலிருந்து விடுபடணும். அந்த பாதிப்பிலிருந்து விடுபட்டால் தான் அவர்கள் நன்றாக விழித்து நின்று எல்லாவற்றையும் அறியக்கூடிய தன்மை கிடைக்கும். இதை திருநீறு நமக்கு தருகிறது. அதைத்தான் ரொம்ப அழகாகவே நமக்கு காட்டி இருப்பார். துயிலை தடுப்பது நீருன்னு சொல்வார் ஞானசம்பந்த பெருமான். துயிலை தடுப்பது நீருன்னா, அப்ப துயில்னா என்னது அப்படின்னு சொன்னா, ஒரு பக்கம் நமக்கு உறக்கம், சாதாரணமா துயில்னா அது உறக்கம் தான் சொல்லுவோம். அப்ப உறக்க முடியாதா, உறங்க முடியாதா, அதை தானா அப்படின்னா இல்லை இல்லை, இது விழிப்பு நிலையிலேயே நான் ஒரு சிலர் இருக்கின்ற ஒரு மயக்க நிலை. அந்த மயக்க நிலையை தடுப்பது இது திருநீறு. இன்னொரு பக்கம் பார்த்தான்னா பேரு அதை இறப்பு அப்படிங்கிற வகையிலும் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப அந்த இறப்பை இங்கே தடுத்து நிற்பது. அன் உடம்பு நன்றாக இருந்தால் தானே இறப்பிலிருந்து விடுபட முடியும். அப்ப அந்த இறக்கின்ற தன்மையிலிருந்து விடுபடுவதற்கு அதனை தடுத்து நிறுத்துவது இந்த திருநீறு என்பதனால் நீரு திருநீறு பூசி நாம் இந்த பதிகத்தை சொல்லுகின்ற பொழுது அல்லது கேட்கின்ற பொழுது அவர்களுக்கு இந்த உடம்பு ஆனது அவர்கள் சொல்லுகின்ற வகையிலே நல்ல ஆரோக்கியமான தன்மையை தரும். ஆக அதை இங்கே அந்த இடத்துல அழகாக உணர்த்துகின்றார் இந்த ஏழாவது பாடலிலே. எயிலது அட்டது நீரு இருமைக்கும் உள்ளது நீரு என்று சொல்றப்ப எயிலுங்கிற இங்கே திரிபுரத்தை அவர் எரித்த செய்தியை சொல்றார். அங்கே அந்த திருநீர் அல்லவா அவ்வாறு இந்த செயலை செய்வதற்கு அங்கே எம்பெருமானோடு நின்றது என்று காட்டுகின்றார். இருமைக்கும் இம்மைக்கும் மறுமைக்கும் இந்த திருநீர் தான் உறுதியை தருவதாக இருப்பது, பயிலப்படுவது, எல்லாரும் நல்லா பழகுவதற்கு ஒரு தன்மையை நமக்கு ஏற்படுத்துவதே இந்த திருநீர்.
நல்ல பாக்கியத்தை தரும். இதெல்லாம் சொல்லிவிட்டு இந்த துயிலை தடுப்பதுங்கிற ஒரு அருமையான வார்த்தையை நமக்கு காட்டுகின்றார். ஆக இறப்பிலிருந்து நம்மை தடுத்து நிறுத்தும், அதே சமயம் விழிப்பு நிலையில இருக்கின்ற பொழுதும் நமக்கு இருக்கின்ற இந்த மயக்கத்தை தடுத்து நிறுத்துவது இந்த திருநீறு. சுத்தமதாவது நம்மை ஒரு உண்மையிலேயே அகத்தை சுத்தப்படுத்தணும்னா எந்த வகையிலே நாம் குளித்து சுத்தப்படுத்த முடியும்? ஆக நம் அகம் சுத்தமாகணும்னா திருநீறு தான் அந்த அகசுத்தத்தை நமக்கு தரும். அப்படிப்பட்ட அந்த திருநீறு திரு ஆலவாயான் திருநீறு என்று நிறைவு செய்கின்றார். அயிலை பொலிதரு சூலத்து ஆலவாயான், சூலத்தை ஏந்தி இருக்கின்ற எம்பெருமான். ஆக இந்த அயில் அப்படின்னு சொன்னா கூர்மை, கூர்மையான இந்த சூலம், அதனை ஏந்தி இருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமான், அவன் வீற்றிருக்கின்ற தலம் இந்த திரு ஆலவாய். அந்த திரு ஆலவாய் திருநீறு அவ்வளவு ஒரு சிறப்புடையது என்பதை இந்த பாடலிலே நமக்கு உணர்த்தி, ஆக நாம் விழித்திருக்கின்ற போதே மயக்கம் இல்லாமல் நல்ல ஒரு ஆரோக்கிய நிலையை பெற வேண்டும் என்றால் அதற்கு இந்த பாடல் துணை நிற்கின்றது என்பதை நாம் இதன் வழி உணர்கின்றோம். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.